அன்பு உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தில் இளம்பிறை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை உந்தையில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் ஸ்ரீ குரு செம்பையனார் துணை. குருவே சரணம். குருவின் திருவடியே சரணம். குருவே துணை. குரு வாழ்க. நிகழும் ஸ்ரீ விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை, மே ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்றைய கோல்சாரம். திதி துவாதசி பிற்பகல் ரெண்டு ஐம்பத்தெட்டு மணி வரை, பின்பு திரையோதசி. நட்சத்திரம் அஸ்தம் இரவு பனிரெண்டு பத்து மணி வரை, பின்பு சித்திரை. நாமயோகம் வச்சிரம் பின் இரவு ரெண்டு முப்பத்தி ரெண்டு மணி வரை, பின்பு சித்தி. கரணம் பாலவம் பிற்பகல் ரெண்டு ஐம்பத்தி மூன்று மணி வரை, பின்பு கௌலவம். நேத்திரம் இரண்டு ஜீவன் ஜீரோ. அமர்தாதி யோகம் அமிர்த யோகம் இரவு பனிரெண்டு பத்து மணி வரை, பின்பு சித்த யோகம். பாரசூலை மேற்கு காலை பத்து நாற்பத்தி எட்டு மணி வரை. பரிகாரம் வெள்ளம். சூரிய உதயம் காலை ஐந்து ஐம்பத்தி நான்கு மணி. சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு இருபத்தி ரெண்டு மணி. ராகு காலம் காலை பத்து இருபத்தி நான்கு முதல் பதினொன்று ஐம்பத்தி நான்கு மணி வரை. யமகண்டம் மாலை ரெண்டு ஐம்பத்தி நான்கு முதல் ரெண்டு இருபத்தி நான்கு மணி வரை. குளிகை காலம் காலை ஏழு இருபத்தி நான்கு முதல் எட்டு ஐம்பத்தி நான்கு மணி வரை. சிரார்த்த திதி துவாதசி. சந்திராஷ்டமம் சதயம் பூரட்டாதி. நல்ல நேரம் காலை பனிரெண்டு முப்பது முதல் ஒன்று முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது மணி வரை. லக்கினம் சுவாதி நான்கு, சூரியன் பரணி நான்கு, சந்திரன் அஸ்தம் நான்கு, செவ்வாய் பூசம் நான்கு, புதன் அஸ்வினி இரண்டு, குரு மிருகசீரிஷம் இரண்டு, சுக்கிரன் உத்திரட்டாதி மூன்று, சனி உத்திரட்டாதி ஒன்று, கேது உத்திரம் ரெண்டு, மாந்தி மிருகசீரிஷம் மூன்று. லக்னம் சூரியன் புதன் மேஷம், குரு ரிஷபம், செவ்வாய் கடகம், கேது சந்திரன் கன்னி, சுக்கிரன் சனி ராகு மாந்தி மீன ராசியில் சஞ்சாரம் செய்கிறார்கள். என்றும் உங்கள் அன்பன் ஜோதிடர் என் தங்கவேல் ஆசிரியர். சுபமஸ்து.